அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான கே ஏ SENGOTTAIYAN வெளியிட்ட கருத்தால் கட்சியில் சலசலப்பு நிலவி வருகிறது. SENGOTTAIYAN குற்றச்சாட்டுகளால் அதிமுக நிகழ்ந்து வரும் உட்கட்சி பூசல் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்தியதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா சமீபத்தில் நடத்தப்பட்டது. விவசாயிகள் சங்கம் சார்பில் நடந்த இந்த விழாவின் அழைப்பிதழில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் இல்லை என முன்னாள் அமைச்சர் கே ஏ SENGOTTAIYAN குற்றம் சாட்டியதோடு விழாவையே புறக்கணித்தார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் மூன்று நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே அந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை.
இது மட்டுமல்லாமல் டெல்லியின் அலுவலக திறப்பு விழா அதிமுக தலைமை அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த விழாவையும் அவர் புறக்கணித்தார். இதனிடையே முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரிடம் கேட்டபோது விவசாயிகள் சார்பாக நடத்தப்பட்ட விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் இல்லாமல் போனது கட்சி சார்பாக நடந்திருந்தால் நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். ஆகவே இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என செங்கோட்டையனின் குற்றச்சாட்டுக்கு அவர் பதிலளித்தார்.
அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு. இந்த விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது எல்லா கட்சி சார்ந்த விவசாயிகளும் அதில் இருக்காங்க. அதுக்காக போராடினவங்க, அதுக்காக சிறை சென்றவங்க, உண்ணாவிரதம் இருந்தவங்க, அந்த ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம் இது. எனவே அந்த வகையில் வந்து அந்த திட்டம் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த விவசாயிகள் இருக்கின்ற காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த இது அந்த கூட்டமே நடைபெற்றது. விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கூட்டம் நடைபெற்றது. எனவே அந்த வகையில் தான் வந்து இதை வந்து பார்க்க வேண்டும்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று இதுபோன்ற சலசலப்புகளுக்கு எல்லாம் அதிமுக அஞ்சாது என கூறியது செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை மட்டுமல்லாமல் அதிமுக நிர்வாகிகளையே அதிருப்தி அடைய வைத்தது.
நேற்று அவர் முதலமைச்சர் என்று எதிர்க்கட்சி தலைவர், நாளை மீண்டும் அவர்தான் முதலமைச்சர் என்கிற மகத்தான பெருமையை பெற இருக்கிறார். ஆகவே இந்த சின்ன சின்ன சலசலப்புக்கெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுச்சியோடு இன்னும் வேகப்படும். அடிக்க அடிக்க பந்து உந்தும், அறுக்க அறுக்க வைரம் மின்னும். அதை போல சோதனை வருகிற போதெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் எழுச்சி பெறும்.
இது ஒருபுறம் இருக்க, ஓ பன்னீர்செல்வமோ இதுதான் சரியான நேரம், இது பேட்டை பாயிறதுக்கான நேரம் என்பது போல எந்தவித நிபந்தனையும் இன்றி அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம் என பற்ற வைத்தார். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருவதாகவும் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படும் காலம் மிக விரைவில் வரும் என கூறுகிறார் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் நாஞ்சில் கோலப்பன்.
நேற்று வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இதை நீங்கள் ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். ஏன்னா திருமதி சசிகலா அம்மாவோடையும் பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. அண்ணன் தினகரன் கூட அவங்க கூட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அண்ணன் OPS அவர்கள், மீண்டும் அண்ணன் SENGOTTAIYAN, இது போக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி இல்லாமல் இருக்கு. எடப்பாடியும் மனமும் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதாட்டும் நேற்று வரைக்கும் உள்ள தகவல்.
அதிமுகவில் உட்கட்சி விவகாரம் அதிகரித்தே செல்லும் நிலையில் இதுகுறித்து பல்வேறு தரப்பினர் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமியை பொறுத்தவரை SENGOTTAIYAN கட்சியில் எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டார் என்றும், எடப்பாடி பழனிசாமி கட்சியை எப்போதோ கைப்பற்றிவிட்டார், ஆகவே OPS சசிகலா போன்றோரை இணைக்கும் வாய்ப்புகள் குறைவுதான் என கூறுகிறார்.
அவர்கள் அதை எதிர்பார்க்கிறாங்க. கட்சி நன்மைக்காக அது சரி என்று ஓ பன்னீர்செல்வம் கருதுகிறார். ஆனால் ஒற்றை தலைமைதான் கட்சிக்கு சிறப்பு, ஒற்றை தலைமைதான் கட்சி தேர்தல் கூட்டணி பற்றி உறுதியான முடிவு எடுக்க முடியும் என்ற எண்ண ஓட்டத்தில் மிகவும் உறுதியாக எடப்பாடி பழனிசாமி இருப்பதைத்தான் அவருடைய ஆதரவாளர்கள் கே பி முனுசாமி போன்றவர்களுடைய பேட்டியெல்லாம் காட்டுகிறது. அவர்களை பொறுத்தவரையில் எடப்பாடி ஒற்றை ஒற்றை தலைமை என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். கூட்டு தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தயாராக இல்லை.
இதற்கு மூத்த பத்திரிகையாளர் துரைக்கருணாவின் கருத்தோ வேறு விதமாக உள்ளது. எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருக்கும் SENGOTTAIYANுக்கு கிளைக்கழக நிர்வாகிகள் ஒவ்வொருவரையும் தெரியும். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து ஒருங்கிணைப்பு என்பது சாத்தியமில்லை என கருத்து தெரிவிக்கிறார்.
கட்சி ஒன்றுபட்டால்தான் எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலிருந்து ஒரு பெரிய வெற்றியை பெற முடியும், மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற எண்ணமும் உணர்வும் திரு எடப்பாடிக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக கட்சி ஒருங்கிணைப்பதற்கு கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்த ஒருங்கிணைப்புக்கு இன்னும் அவர் ஒப்புக்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக திரு SENGOTTAIYAN அவர் எடுத்த முடிவுக்கு தமிழ்நாடு முழுவதுமே கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஸோ இந்த ஆதரவு நிலைப்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிற பொழுது பிரச்சனைகள் இல்லாமல், கோஷ்டிகள் இல்லாது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமையாக திரு SENGOTTAIYAN வருவார்.
அதிமுக விழாக்களை SENGOTTAIYAN புறக்கணித்து வருவதால் மூத்த நிர்வாகிகளுக்குள் கூச்சல் குழப்பங்கள் நிலவுவது வெளிப்படையாக தெரிந்து வருகிறது. மேலும் தொடர்ச்சியாக இடைத்தேர்தல்களை புறக்கணிப்பது கட்சிக்கு நல்லதல்ல என எடப்பாடி பழனிசாமியிடம் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியும் வருகின்றனர்.
தொண்டர்களின் எதிர்பார்ப்பு, நிர்வாகிகளின் ஆலோசனை இவற்றுக்கு எடப்பாடி பழனிசாமி செவி கொடுக்கவில்லை என்றே பேசப்பட்டு வருகிறது. தற்போது SENGOTTAIYAN பேச்சால் சலசலப்பு உண்டான நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை அரசியல் நோக்கர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவர்களின் வரிசையில் செங்கோட்டையனையும் ஓரம் கட்டுவாரா அல்லது செங்கோட்டையனின் கருத்தை ஏற்று இணக்கமாக செல்வாரா, கட்சியை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் ராஜேஷ் மற்றும் ராகுலுடன் செய்தியாளர் ராஜேஷ்.